இன்னொரு பக்கம் இந்த டைரக்டர் இருக்காருல்ல, இவர் எவ்வளவு நாள் உட்காந்துருப்பார், சிம்பு எப்போ வருவார்னு தெரியாதுல்ல.
ம் ம் சரி. ஆ.
ஆகாஷ் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருக்கு வந்து நீங்க வேற கம்பெனி படம் கிடைச்சா கூட நீங்க போய் பண்ணுங்க தம்பிங்கிற மாதிரி அவருக்கு சொல்லிட்டாரு அவரு.
ம் ம்
அப்பதான் விக்ரம் முக வந்து ஒரு டைரக்டர் தேடிக்கிட்டு இருந்தாங்க இந்த மாவீரன் படம் எடுத்த கம்பெனிக்கு.
ம் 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 ம்
இவர் என்னன்னா நேரா அந்த கம்பெனிக்கு போய் கதை சொல்றாரு.
ம் ம் சிம்புக்கு சொன்ன கதையே கதையை சொல்றாரு.
எந்த கதையை சொல்றாரு? சிம்புக்கு சொன்ன அதே கதை, கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து சொல்றாரு. அது ஓகே ஆகி அது மூவ் ஆகுற நேரத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பஞ்சாயத்தாகி அந்த ப்ராஜெக்டும் அப்படியே நின்றுகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
இந்த சூழ்நிலையில தான் சுந்தர்சி வெளியில போய் பெரிய ஆள் சுந்தர்சி மாதிரியான ஆட்களே வேணாம், நம்ம ஒரு யங்ஸ்டர்ஸோட போயிடலான்னு அவர் முடிவு பண்றாரு.
ம் எஸ். ம் ம் ம்
அப்ப கதை தேடும் போது இவர் போறாரு.
இவரு ஓகே.
அதுல பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த மாதிரி ரஜினிக்கு கதை தேவைப்படுது, கதை கேட்கிறாங்கிற தகவலை ராம்குமார் பாலகிருஷ்ணன் சொன்னதே ஆகாஷ் பாஸ்கரன் தான்.
ம் ம் ம்
தன்னுடைய டைரக்டருக்கு ஒரு லைஃப் கிடைக்கட்டுங்கிறதுனால அவரே ஃபோன் போட்டு இந்த மாதிரி கதை கேட்கிறாங்களா, நீ இந்த கதையை போய் சொல்லுன்னு அவர் தான் அனுப்பி வைக்கிறார்.
ம் அனுஷியா.